விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அச்சங்குளம் கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி மாரியம்மாள் பட்டாசு ஆலையில் நடந்த வெடி விபத்தில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர் இந்த விபத்து சம்பந்தமாக தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கு தொடர்ந்தது இதனை உச்சநீதிமன்றமும் விசாரணை செய்து உடனடியாக இழப்பீடு வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்திருந்தது இதனை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது ஆனால் தமிழக அரசு செய்து மேல்முறை மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் சொன்னதை போல் தமிழக அரசு பட்டாசு வெடிவிபத்தில் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு ரூபாய் இருபது லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு பதினைந்து லட்சமும் தர வேண்டும் என்று தீர்ப்பளித்தது உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை கடந்த நான்கு வருடமாக தமிழக அரசு நிறைவேற்றவில்லை என்றும் உடனடியாக தமிழக அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அறிக்கையை வெளியிட்டிருந்தார் அதனைத் தொடர்ந்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பை உடனடியாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் செயல்படுத்தி விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல் தலைமையில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலனை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவினை அளித்தனர் மாநில அரசு மூன்று லட்சமும் மத்திய அரசு ரெண்டு லட்சமும் அந்த பட்டாசுனுடைய உரிமையாளர் ஐந்து லட்சமும் ஈமர்ச்சனங்களுக்காக ஐம்பதாயிரமும் கொடுப்பது வழக்கம் ஆனால் இந்த விபத்து அதிகமாக நிறைய வாழ்க்கையை அதை மாற்றி போட்ட காரணத்தை மூலமாக சென்னையில் உள்ள தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து தானாக வந்து ஒரு வழக்கை பதிவு செய்து அந்த வழக்கில் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க பட்டாசு விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இருபது லட்சமும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு படுகாயமடைந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு பதினஞ்சு கொடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு ஒரு தீர்ப்பு வந்து ஜூன் மாதத்தில் கொடுக்குறாங்க பிப்ரவரி மாதத்தில் வந்து பட்டாசு விபத்து நடக்கிறது ஜூன் மாதம் வந்து தேசிய பசுமை தீர்ப்பாய் வந்து தீர்ப்பு கொடுக்கறாங்க இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வழக்கு தாக்கல் செய்கிறாங்க அந்த வழக்கை வந்து எடுத்துக்கிட்ட உச்சநீதிமன்றம் வழக்கு வழக்கை தள்ளுபடி செய்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் என்ன உத்தரவு கொடுத்தாங்க அந்த உத்தரவு வந்து பின்பற்றுமாறு ஒரு அறிவுறுத்தல் கொடுத்தது ஆனால் இதுவரைக்கும் கடந்த நான்கு ஆண்டுகள் ஆகியும் சம்பந்தப்பட்ட அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமிழக அரசு மிக மிக பச்ச துரோகம் செய்கிறது இதுவரைக்கும் தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஆணையம் நிறைவேற்றலை சுப்ரீம் கோ நம்ம உச்சநீதிமன்றமும் சொன்ன ஆணையம் அவங்க இதுவரைக்கும் நிறைவேற்றலை இதை வந்து இது சம்பந்தமாக வந்து எங்களுடைய பாட்டாளிச்சுடைய மருத்துவரையாக வந்து கடந்த இருபத்தி மூணாம் தேதி தினத்தந்தி நாளி நாளிதழில் ஒரு அறிக்கையாக இதனுடைய சம்மந்தப்பட்ட விவரங்கள் எல்லாமே ஒரு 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 அறிக்கையாக வந்து அதை செய்தியாக வெளியிட்டிருந்தாங்க இதை கருத்தில் இந்த இதை இதை அந்த அந்த செய்தியினை அடிப்படையாக கொண்டு இன்று வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் வந்து தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் வலியுறுத்திருக்கிறோம் ஆனால் இந்த விஷயத்தில் வந்து நாங்கள் மனு கொடுக்கும்போது ஒரே ஒரு கேள்விக்குறி நாங்கள் எப்பவுமே வளர்க்கும் போல் அஞ்சு லட்சம் தான் கொடுப்போம் இந்த நாம்ஸ் வந்து புதுசாக இருக்குங்கிறாங்க ஏன் கோட்டு ஒரு ஆர்டர் போட்டுருச்சுன்னா அந்த கோர்ட்டனுடைய உத்தரவு வந்து பின்பற்றுவது வந்து தமிழக அரசு வந்து தமிழக அரசனுடைய ஒரு வேலை அல்லவா அந்த வேலையுமே வந்து அவங்க வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க இதை வந்து நாங்கள் நாம்ஸ் எப்படி கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிறாங்க அப்புறம் தேசிய பசுமை தீர்ப்பு கொடுத்த தீர்ப்பு என்னாச்சு உச்ச நீதிமன்றமும் நீங்கள் இதை கண்டிப்பாக செய்ய சொல்லி அந்த ஒரு ஆர்டர் போட்டிருக்குறாங்க இந்த அந்த விஷயத்தில் வந்து பாட்டாளிச்சுடைய நாங்கள் அந்த நூலக பொறுப்பாளர்களாக மருத்துவர் ஐயா அவருடைய அறிவுறுத்தல கேட்டு இவங்க வந்து உரிய பாதிக்கப்பட்ட உரிய நிவாரணத் தொகையை வந்து வழங்க வேண்டும் வழங்காத பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை திரட்டி கடுமையான போராட்டங்களை நாங்கள் செய்வோம் என்று தங்கத்தில் சொல்லிக்கொள்கிறோம்